நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம லைஃப்ல பார்க்குற ஃபர்ஸ்ட் ஹீரோ நம்ம அப்பா தான். அப்படிப்பட்ட அப்பாவை பத்தி சில வரி கவிதைகள் பார்ப்போமா?
தமிழுக்கு உயிர் கொடுக்கும் உயிர் எழுத்துக்கள் நம் மீது உயிராய் உள்ள அப்பாவை பற்றி உயிர் எழுத்துக்களின் தொடக்கத்தில் என் அத்தையின் வரிகளில்.
அன்புள்ளம் உள்ள அப்பா, ஆசை முகம் உள்ள அப்பா, இரக்க குணம் உள்ள அப்பா, ஈர்ப்பு சக்தி உள்ள அப்பா, உழைக்கும் எண்ணம் உள்ள அப்பா, ஊருக்குள் நற்பெயர் உள்ள அப்பா, எல்லோரது மனங்களிலும் நிறைந்து உள்ள அப்பா, ஏற்றிவிடும் மனமுள்ள அப்பா, ஐயமில்லா மனமுள்ள அப்பா.
ஒரு நாளும் தளர்வறியா மனமுள்ள அப்பா, ஓடி ஓடி உழைத்து தனது குழந்தைகளின் வாழ்வில் ஒளிவிளக்காக உள்ள உத்தமர்தானே எங்கள் அப்பா. ஔடதம் போல் என்னுயிர் காக்கும் அப்பா. நாங்களும் எங்கள் குழந்தைகளுக்கு என்றென்றும் நல்ல பெற்றோர்களாக ஒளி கொடுக்கும் ஒளிவிளக்காக இருப்போம் அப்பா.
இன்னும் கற்பனை தூண்டும் கவிதை வரிகளில் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.